ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வடிவேலு வந்து பெயிண்டிங் கான்ட்ராக்ட் எடுப்பார். கூடவே இந்த சார்லி, ரமேஷ் கண்ணா, சிசர் மனோகர், அப்புறம் விஜய் சூர்யாலாம் கூப்பிட்டு போவார். விஜய் சூர்யாவை விட்டுருங்க, இந்த பாக்கி 3 பேரை வச்சு ஒரு சமாளிக்கிறதுக்குள்ள கதை கந்தலாகிவிடும். அவர் கதை கிட்டத்தட்ட விஜயினுடைய கட்சி வந்து bussy anand மாதிரி ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டு எப்படி ரன் பண்ண போகிறாரு அப்படிங்கிற பேரதிர்ச்சி கடந்த சில நாட்களாக நிலவி வருது. ஆக்சுவலாக சார்லி அல்லது வந்து ஒரு ரமேஷ் கண்ணா அல்லது ஒரு சிசர் மனோகர், இதில் 3 பேரையும் ஒன்றா கூட்டினா கிட்டத்தட்ட bussy anand வந்துடுவார் போல இருக்குது. ஸோ அந்த நிலைமைக்கு தான் போயிட்டுருக்கு அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே. ஆக்சுவலாக அவர் சமீபத்தில் பேசின ஒரு விஷயம் மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கு. என்ன சொன்னார் அப்படின்னா, செயற்குழு கூட்டம்னு ஒன்று நடத்துகிறாங்க. ஆக்சுவலாக இந்த நிகழ்ச்சியை, அதாவது இந்த மாநாட்டை எவ்வளவு சிறப்பாக நம்ம நடத்தி முடிக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு செயற்குழு கூட்டம். பொதுவாக செயற்குழு கூட்டம் நடத்தும்போது ஒருத்தர் மேடையில் நின்று பேசுவார், பாக்கியெல்லாம் எதிரில் நின்று கேட்பாங்க. இதை தானே நம்ம பார்த்துருக்கோம், எல்லா கட்சியிலையும் தான் நடக்கும். இந்த கட்சியில் மொத்த பேரும் மேடையில் ஏறி நிற்கிறாங்க. அந்த புஸ்ஸி ஆனந்தை நெரிச்சிக்கிட்டு அவர் மயக்க போட்டு விழுந்துட போகிறாருங்கிற அளவுக்கு அப்படியே படை திரண்டு நிற்கிறாங்க மேடையில். இப்படி எதிரில் திருப்புனா கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. ஏன்பா மொத்த பேரும் மேடையில் நின்னுன்னா யாரை பார்த்துடா பேசுறது, இறங்குங்கய்யா கீழேன்னு கூட அவரால் சொல்ல முடியல. அப்படி வந்து கட்டுக்கோப்பான இளைஞர்களோட அந்த கூட்டத்தை அவர் நடத்தினார். அங்கே அவர் சொன்ன கதை தான் பெரும் காமெடி ஆகி போச்சு. அவருக்கு தெரிஞ்ச ஒரு பையன் போய் இந்த மாதிரி மாநாடு நடக்குது, vijay maanadu, எனக்கு லீவ் விடுங்கன்னு கேட்டிருக்கேன். கம்பெனி லீவு கொடுக்கல. லீவு கொடுக்கலன்னா பரவாயில்ல, வேலையுமாச்சும் போனஸ் ஆச்சுன்னு வந்துடுவேன்னு அவன் சொன்னதை இவர் சொல்கிறாரு. அதாவது எல்லா இளைஞர்களுமே அப்படி இருங்க, உங்களுக்கு வேலை முக்கியம் கிடையாது, படிப்பு முக்கியம் கிடையாது, போனஸ் முக்கியம் கிடையாது, எதுவுமே முக்கியம் கிடையாது, தளபதியினுடைய மாநாடு மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுதான் பயங்கர ட்ரால் மெட்டீரியலாக மாறிடுச்சு. ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவார், அண்ணே இவன் நமக்கு வேணாண்ணே அப்படின்ட்டு அதை எடுத்து போட்டுட்ருக்காங்க. அப்புறம் இதையொட்டிய பல விஷயங்கள் நடக்குது. நிஜமாகவே இப்படி ஒருத்தர் வந்து வேலையை விட்டா என்ன ஆகும் அப்படின்னு ஒருத்தர் மீம்ஸ் போட்டிருக்காரு. நிஜமாக நான் உழுந்து உழுந்து சிரித்தேன். அதை வந்து அவ்வளவு அழகாக அவர் பண்ணியிருக்கிறார். அந்த அந்த bussy anand பேசுகிறத ஃபோனில் கேட்பார், அதே வெறியோட ஆஃபீஸில் போய் லீவு கேட்பார். அவங்க முடியாது அப்படின்ட்டுவாங்க. முடியாதுன்னா உன் வேலையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுவார். சில மாதங்களுக்கு பிறகு அப்படின்னு போட்டால் சிக்னல்னு காரு தொடச்சிக்கிட்டு இருப்பார். ஸோ இப்படி ஒரு உண்மை அதுதான். நம்ம சிரிக்கிறோம், ஆனால் யதார்த்தம் அதுதான். இதெல்லாம் விஜய்க்கு போய் சேர்ந்துச்சா சேரலையான்னு நமக்கு தெரில. அவர் மாநாடே இப்படி அந்தல சிந்தலையாகி கிடக்கும்போது விசிகா இந்த மது ஒழிப்பு மாநாடு, மது நாட்டில் மதுவிலக்கு மாநாடு ஒன்று நடத்தினார். அதில் வந்து கலந்துக்க சொல்லி விஜயெல்லாம் அவர் இன்வைட் பண்ணியிருந்தார். விஜயினுடைய மனசாட்சியின் குரலை வந்து யோசிச்சு பார்த்தேன். நாங்கள் ஒரு மாநாடு நடத்துகிறதுக்குள்ளே செத்து சுண்ணாம்பு ஆகிட்டு இருக்கோம், அவர் உங்கள் மாநாட்டில் வேற வந்து கலந்துக்கணுமான்னு விஜய் நினச்சிருப்பார். என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ இதற்கு முன்னாடி ரஜினி வந்து கட்சி ஆரம்பிக்கிறது மாதிரி ஒரு இடத்துக்கு வந்தார்ல, கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அறிவிச்சிட்டாரு, 234 தொகுதியிலையும் நான் நிற்பேன் அப்படின்னு அறிவித்தார். அதற்கப்புறம் மெல்ல ஒரு கூட்டம் வந்துச்சு. அர்ஜுனமூர்த்தின்லாம் திடீர்னு ஒருத்தர் அரவிந்த் சாமி மாதிரி வந்து நின்னார். அந்த காலத்து அரவிந்த் சாமியாக இருப்பார் போல் இருக்கு, அவ்வளோ பர்சனாலிட்டியாக இருக்கார். அவரெல்லாம் கொண்டு வந்து நிற்க வச்சு உங்களுக்கு என்ன பதவின்னு அவர்கிட்டயே கேட்டார். கேட்டு அதெல்லாம் அறிவித்து அப்படி கட்சி அப்படி ரன் ஆகிற நேரத்தில் கூட அது வரைக்கும் கூட ரஜினி தான் பேசினார். நல்லா யோசிச்சு பாருங்கள், அவருடைய ரசிகர்கள்ட்ட ஆரம்ப காலத்திலேருந்து ரஜினி தான் பேசிகிட்டு இருக்கார். இந்த கட்சி தொடர்பான எல்லா விஷயங்கள்லையும் சத்யநாராயணாவோ சுதாகரோ மைக்கை கொடுத்து யார்கிட்டயோ பேச சொல்லியிருக்காரா? அவங்கள ஏதாவது ஆர்கனைஸ் பண்ண சொல்லியிருக்காரா? நோ, அவரே தான் வருவார், அவரே தான் பேசுவார், அவங்கள்ட்ட கருத்துக்களை அவர் தான் கேட்பார். இங்கே என்னடான்னா டோட்டலாக எல்லாமே மாறி போய் Kamal Haasan கட்சி ஆரம்பித்தப்பையும் அதுதான், அவர் தான் பேசுவார். கூட இந்த நடுவில் அல்ல கைகள் சில்ல கைகள்லாம் அவர்கிட்ட கிடையவே கிடையாது. இருந்தால் கூட ஓரமாக தான் நிற்கணும். அவர் தான் நேரடி இன்ட்ராக்ஷன் தான். இங்கே ஒரு பெரிய மாநாடு நடத்த போகிறீங்க, அந்த பகுதி மாவட்ட செயலாளர்களையும் வட்ட செயலாளர்களையும் நேராக சென்னைக்கு வர வச்சு எப்படிப்பா நடத்த போகிறீங்க, என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு விஜய் தானே கேட்கணும். நீங்கள் போங்கன்னு bussy anand அனுப்பிச்சி விட்டு ஒரு போகிற இடமெல்லாம் பெரிய கலவரத்தை உருவாக்கிட்டு இருக்காரு. படுபயங்கரமான காமெடி பீஸாக அவர் மாறிட்டார். இவரை வச்சுட்டு நீங்கள் எப்படி ஒரு கட்சியை நடத்துவீங்க, எப்படி இந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு பல குரல்கள் இங்கே வர ஆரம்பிச்சிடுச்சு. முக்கியமாக ரஜினி ரசிகர்களும் அஜித் ரசிகர்களும் புஸ்ஸி ஆனந்தனுடைய பேச்சை கொண்டாடி வரவேற்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்ன ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ Vijayakanth மலமலன்னு வந்துக்கிட்டு இருந்தார். Vijayakanth ஐ ஒழிப்பதற்கு சரியான ஆட்கள் யாருன்னு பார்த்து ஒரு 3 பேரை இறக்கி விட்டாங்க. அந்த அம்மா வந்து அவர் கூட நின்று ஒரு அணியை உருவாக்கி அவரை குந்தனாவில் கொண்டு வந்து குளத்தில் இறக்கி விட்டு அவங்க 3 பேரும் ஜம்முன்னு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட bussy anand வந்து அப்படி ஒரு ஸ்பையாக இருப்பாரோ அப்படிங்கிற அளவுக்கு சோசியல் மீடியாவில் ஒரு பொருளியை கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அல்ல இல்லை, அப்படிலாம் நம்ம வந்து அவர் நினைக்கவே கூடாது. விஜயினுடைய உயிருக்கு உயிரான நிழல் தான் அவர். ஆள் கொஞ்சம் இன்னசென்ட்டாக இருக்கார், அவருக்கு இந்த அரசியல் லாவகம்லாம் கை கொடுக்கல, அதுதான் உண்மையை தவிர மற்றபடி அவர் ஒரு கரெக்டான ஆளுங்கிறத அவரை பார்த்தா நம்மளால் சொல்லவே முடியாது. அவர் பேச்சும் ரொம்ப வெள்ளந்தியாக யதார்த்தமாக இருக்குது. அதுதான் இங்கே தப்பாக போயிடுச்சு. இப்போ அரசியல் சாதுரியம்னு ஒன்று இங்கே இருக்குது. இந்த சாதுரியம் இல்லைன்னா நீங்கள் ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது. ஆனால் இங்கே அந்த சாதுரியம் அவர்கிட்ட இருக்கான்னா இல்லைங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ நேற்று இன்னொரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ரோட்டில் அப்படியே குப்பை மலை மாதிரி கிடக்கு. இவர் ஒரு இதை குச்சை ஒன்று வச்சுக்கிட்டு அந்த இதை தள்ளி விடுறாரு ஒரு ஓரமாக.
ஏற்கனவே இருந்த குப்பையை மேலும் கிளறிய புஸ்ஸி ஆனந்த்னு போட்டு விட்ருக்காங்க. இவர் அதை தள்ளி விட்றேன்னு கிளறி விட்டுக்கிட்டு இருக்காரு. நான் என்ன சொல்கிறேன், அவ்வளோ பெரிய குப்பையை உங்களால் அள்ள முடியுமா? அப்படி என்னத்துக்கு அந்த பம்மாத்துன்னு கேட்குறேன். இது இந்த மாதிரி ஒரு போலி அரசியல் இருக்குல்ல, இதைத்தான் இந்த தமிழக மக்கள் வெறுக்கிறாங்க. இந்த 50 வருஷமாக நாம் பார்த்த இந்த போலி அரசியல் இருக்குல்ல, ரெண்டு கட்சியுமே மாறி மாறி ஒரு டெம்ப்ளெட் வச்சுருப்பாங்க. இப்போ இலவச வேட்டி சேலை, அப்புறம் வந்து இந்த மாதிரி குப்பையை கூட்டுறது, அள்ளுறது, இந்த மாதிரி சில காமெடிகள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் எந்த விதத்துலையும் பிரயோஜனப்படாது. கமல் வந்து ஒரு தடவை என்ன பண்ணார், இதில் வேளச்சேரி பக்கத்தில் ஒரு பெரிய ஏரி, மாடம்பாக்கம் ஏரின்னு, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஏரியை நான் சுத்தப்படுத்துகிறேன்ட்டு போனார். முத நாளே என்ன பண்ணிட்டார், அந்த பகுதியில் கொஞ்சம் குப்பையை கொட்டி வைங்க அப்படின்ட்டார். இப்போ அவருடைய தொண்டர்களே போய் அங்கெல்லாம் குப்பையை கொட்டி வச்சு இவர் வந்து அப்படியே ஃபார்மாலிட்டிக்கு பெருக்கி விட்டு போனார். இன்றைக்கி போய் பாருங்கள், அந்த இடம் குப்பை மேடாக தான் இருக்கும். என்னத்துக்கு இந்த ஃபார்மாலிட்டி பம்மாலத்து? நம்ம பல வருஷமாக இதை தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு ஏமாத்து வேலைன்னு எல்லாருடைய மனசுலையும் பதிஞ்சிருச்சு. நாம் ஒரு மாற்று அரசியலை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ விஜய் வரும்பொழுது அடடா ஒரு சிறப்பான மாற்று அரசியலை இவர் கொடுப்பாருன்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதே காமெடியை வந்து இங்கே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் எதுக்குன்னு ஒவ்வொருத்தனும் கேட்பானா மாட்டானா? இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய இளைஞர் கூட்டம் விஜய் பின்னால் நிற்கிது. இது வந்து மற்ற கட்சிகள் எல்லாரையும் அச்சுறுத்துது, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. நிச்சயமாக இவர் வந்து தேர்தல் அரசியலுக்கு வரும்பொழுது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஓட்டை வந்து பிரிச்சுடுவார். பெரிய கட்சிகள் எல்லாமே திணறுகிற அளவுக்கு ஒரு இடத்துல அவர் நிற்பார். ஆட்சியை பிடிப்பாராங்கிறது புஸ்ஸி ஆனந்தெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தால் ஜென்ம ஜென்மத்துக்கும் பிடிக்க முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் பிடிப்பாரா மாட்டாராங்கிற விவாதத்துக்குள்ளே நம்ம இப்போ போக வேண்டாம். ஓரளவுக்கு ஒரு பெரிய சலசலப்பை எல்லா கட்சியிலையும் அவரால் ஏற்படுத்த முடியும். அப்படி ஒரு ஓட் பேங்கை வச்சிருக்கிற விஜய் தன்னுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எவ்வளவு தெளிவாக அழகாக வைக்கணுங்கிறது தான் இப்போ நாம் சொல்ல வர்றது. இப்போ நாம் வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்ணி அவர் உடனே கேட்டு உடனே புஸ்ஸி ஆனந்தை ஒதுக்கிட்டு அங்கேருந்து வேற ஒரு ஆளை அதுக்கு பதிலாக வைக்க போகிறாருன்னா சத்தியமாக நடக்கவே நடக்காது. குறைந்தபட்சம் புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டு இந்த மாதிரி உளறி தொலையாதீங்க, அது கட்சிக்கு வந்து மிகப்பெரிய கேடாக முடிய போகுது அப்படின்னாவது சொல்லணும். போகிற இடத்துலலாம் உளர்றாரு, எல்லாத்தையும் தளபதி பேசுவார், தளபதி செய்வார், தளபதி பார்த்துப்பார் அப்படின்னா நீங்கள் எதுக்கு வந்து முன்னாடி நிற்கிறீங்க? மீடியா முன்னாடி என்ன கேள்வி கேளுங்க, தளபதியே சொல்வார் அப்படிம்பார். தளபதி சொல்கிறாரு, நீங்கள் எதுக்கு வந்தீங்க அப்படின்னு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுதான். ஸோ இப்படி வந்து ஒரு 1ஆம் நம்பர் காமெடியாக அந்த கட்சி உருவாகிட்டு இருக்கு. இது மேலும் காமெடியாக மாறுவதற்குள் விஜய் விழித்து கொள்வது நல்லதுங்கிறது தான் இப்போ நான் சொல்ல போகிற விஷயம். இப்போ நேற்று வானிலை அறிக்கை வந்திருக்கு. அதில் வந்து முக்கியமாக வட மாவட்டங்களில் இந்த பருவமழை வந்து இந்த முறை பல மடங்கு பெய்யும்னு சொல்லியிருக்காங்க வானிலை ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே. முக்கியமாக அது வந்து 4வது வாரத்தில் தான் ஸ்டார்ட் ஆகுது.
நாலாவது வாரத்தில் தான் இவங்க இந்த மாநாட்டே நடத்துகிறாங்க. வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறதும் இந்த நாலாவது வாரத்தில் தான். இப்போ சாதாரணமாக மழை பெஞ்சாலே ஒவ்வொரு ஊரும் குளங்கட்டி நிற்கிது. அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த மெட்ரோ திட்டங்களில் ஏற்கனவே இருந்த அந்த ஒரு சீரமைப்பான ஒரு இடம் இருக்கும் இல்லையா, கீழே வந்து அந்த வெள்ள நீர் ஓடுவதற்கும் கழிவு நீர் ஓடுவதற்குமான பாதைகள்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இவங்க வந்து சிதைச்சிட்டாங்க. அந்த அந்த மெட்ரோ ரயில் போடுறதுக்காகவும் அப்புறம் இன்னும் மற்ற மற்ற வேலைகளுக்காக எப்பவும் தான் தோண்டிகிட்டே இருக்காங்களே. எதுக்கு ஏன் தோன்றாங்கிறது நமக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. ஆக மொத்தம் தோண்டணும், அவ்வளோதான். ஸோ அதனால் முழுக்க முழுக்க தோண்டி போட்டு அப்படி ஸ்தம்பிச்சு போய் நிற்கிது நகரங்கள். இப்போ மற்ற மற்ற நகரங்கள்லேருந்து ஓரிடத்துக்கு வரணும்னா அங்கெல்லாம் ரோடு சரியாக இருக்கணும். இப்போ அப்படி இருக்கான்னா அதுவும் இல்லை. இப்போ இந்த பருவமழையும் ஸ்டார்ட் ஆகி கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து bussy anand மாதிரி பெரிய இயற்கை பேரிடர்கள்லாம் வச்சுக்கிட்டு விஜய் என்ன பண்ண போகிறாருன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரில. ஆனால் ரொம்ப உஷாரான மனுஷன் அவர். அவர் என்ன பண்ணிட்டாரு, விஜய் 69 படப்பிடிப்பு 5ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ சில பேர் அவர்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, சார் இது மாதிரி 5ஆம் தேதியிலேருந்து ஷூட்டிங் போகிறீங்க, இன்னொரு பக்கம் வந்து நம்ம மாநாடும் வச்சுருக்கோம், இந்த நேரத்துக்கு ஷூட்டிங் போகாமல் பேசாமல் வந்து நம்ம அடுத்த மாதமே கூட வச்சுக்கலாமே சார்னு அவர்கிட்ட பேசும்போது, நோ நோ, அது வேறு, அந்த வேலைகள் தனியாக நடக்கும், இது வேறு, ஷூட்டிங்கை வச்சுருங்கன்னு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் அரசியலை அவர் இன்னொரு பார்ட்டாக தான் பார்க்குறாரு. முழு நேரமாக அவர் இந்த நிமிஷம் வரைக்கும் பார்க்கல. முழு நேரமாக அவர் பார்க்கணும் அப்படின்னா முக்கியமாக bussy anand மாதிரி ஆட்கள் அப்படி கொஞ்சம் நகர்ந்து நின்னாதான் அது முழு நேரமாக பார்த்து ஏதோ உருப்படியான ஒரு இடத்துக்கு வந்து நிற்கும். அது வரைக்கும் ஒரு மிகப்பெரிய திருஷ்டி பூசணிக்காய் நம்ம அண்ணன் தான்.